ஓம் அச்சர லட்சம் ஜெபித்தவனே போற்றி.
ஓம் அச்சர லட்சம் ஜெலிப்பவனே போற்றி.
ஓம் அகத்தியனாய் அருள்பவனே போற்றி.
அகத்தியனாய் அருள்பவனே போற்றி.
ஓம் அஞ்ஞானத்தை அகற்றுபவனே போற்றி.
ஞானத்தை அகற்றுபவனே போற்றி.
ஓம் அகம்பாவத்தை அழிப்பவனே போற்றி.
அகம்பாவத்தை அழிப்பவனே போற்றி.
ஓம் அக இருள் நீக்குபவனே போற்றி.
அக இருள் நீக்குபவனே போற்றி.
ஓம் ஆத்மநாத ஜோதி தரிசனம் கண்டவனே போற்றி.
நாக ஜோதி தரிசனம் கண்டவனே போற்றி.
ஓம் ஆற்றல் கொண்டவனே போற்றி.
ஆற்றல் கொண்டவனே போற்றி.
ஓம் ஆற்றலை பகிர்ந்தளிப்பவனே போற்றி.
ஆற்றலை பகிர்ந்தளிப்பவனே போற்றி.
ஓம் ஆகமத்தை அருள்பவனே போற்றி.
ஆகமத்தை அருள்பவனே போற்றி.
ஓம் ஆகமமாய் இருப்பவனே போற்றி.
ஆகமமாய் இருப்பவனே போற்றி.
ஓம் இணையில்லா சபையை கொண்டவனே போற்றி.
ஓம் இணையில்லா சபை கொண்டவனே போற்றி.
ஓம் இதமாய் உபதேசிப்பவனே போற்றி.
ஓம் இதமாய் உபதேசிப்பவனே போற்றி.
ஓம் இருபெரும் ஆற்றலாய் உள்ளவனே போற்றி.
ஓம் இரு பெரும் ஆற்றலாய் உள்ளவனே போற்றி.
ஓம் இடர் நீங்க அருள்பவனே போற்றி.
இடர் நீங்க அருள்பவனே போற்றி.
ஓம் இருள் நீக்குபவனே போற்றி.
ஓம் இருள் நீக்குபவனே போற்றி.
ஓம் இன்னல் நீக்குபவனே போற்றி.
ஓம் இன்னல் நீக்குபவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் அறிந்தவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் அறிந்தவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் நீக்குபவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் நீக்குபவனே போற்றி.
ஓம் இறை மங்கள நந்தியை சபையில் அமர்த்தியவனே போற்றி.
ஓம் இறைமங்கள நந்தியை சபையில் அமர்த்தியவனே போற்றி.
ஓம் ஈகை குணம் கொண்டவனே போற்றி.
ஈகை குணம் கொண்டவனே போற்றி.
ஓம் ஈசனாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈசனாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈசனுள் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈசனுள் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈடு இணையற்ற தவம் கண்டவனே போற்றி.
ஓம் ஏழு இணையற்ற தவம் கண்டவனே போற்றி.
ஓம் உண்மை குருவே போற்றி.
ஓம் உண்மை குருவே போற்றி.
ஓம் உண்மையான ஞானம் தருபவனே போற்றி.
ஓம் உண்மை ஞானம் தருபவனே போற்றி.
ஓம் உயர் நிலையை தருபவனே போற்றி.
ஓம் உயர்நிலை தருபவனே போற்றி.
ஓம் உண்மையை அறிந்தவனே போற்றி.
ஓம் உண்மை அறிந்தவனே போற்றி.
ஓம் உண்மையை அறியச் செய்பவனே போற்றி.
ஓம் உண்மை அறிய செய்பவனே போற்றி.
ஓம் உலகாளும் சபையை கொண்டவனே போற்றி.
ஓம் உலகாளும் சபை கொண்டவனே போற்றி.
ஓம் உபகாரியே போற்றி.
ஓம் உபகாரியே போற்றி.
ஓம் ஊழியை தடுத்தவனே போற்றி.
ஓம் ஊழியை தடுத்தவனே போற்றி.
ஓம் ஊக்கம் தருபவனே போற்றி.
ஊக்கம் தருபவனே போற்றி.
ஓம் ஊற்றுப்போல் அருள்பவனே போற்றி.
ஊற்று போல் அருள்பவனே போற்றி.
ஓம் எளிமையாய் இருப்பவனே போற்றி.
ஓம் எளிமையாய் இருப்பவனே போற்றி.
ஓம் எம்மில் கலந்தவனே போற்றி.
ஓம் எண்ணில் கலந்தவனே போற்றி.
ஓம் யமனை தவத்தில் அமர்த்தியவனே போற்றி.
ஓம் யமனை தவத்தில் அமர்த்தியவனே போற்றி.
ஓம் எளிய முறை தவத்தை அருளியவனே போற்றி.
ஓம் எளிய முறை தவத்தை அருளியவனே போற்றி.
ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி.
ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி.
ஓம் ஏணியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஏணியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஏகாதசி ஞாயாகனே போற்றி.
ஓம் ஏகாதசி நாயகனே போற்றி.
ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஒளியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஒளியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஒருங்கிணைத்து செல்பவனே போற்றி.
ஓம் ஒருங்கிணைத்து செல்பவனே போற்றி.
ஓம் ஒப்புரவு கொண்டவனே போற்றி.
ஓம் ஒப்புரவு கொண்டவனே போற்றி.
ஓம் ஓம்கார பொருள் உணர்ந்தவனே போற்றி.
ஓம் ஓங்கார பொருள் உணர்ந்தவனே போற்றி.
ஓம் ஓய்விலா தவம் காண்பவனே போற்றி.
ஓம் ஓய்வில்லா தவம் காண்பவனே போற்றி.
ஓம் ஔஷதமாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஔஷதமாய் இருப்பவனே போற்றி.
ஓம் அவ்வையிடம் நித்தியாசி வருபவனே போற்றி.
ஓம் அவ்விடம் நித்திய ஆசி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி.
சிவமகா வாலை சித்தரே போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி.
சிவமகா வாலை சித்தரே போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி போற்றி.
மகா வாலை சித்தரே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்.